கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே வேதவசனத்தின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகவும் மன மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த அடுத்த மூன்று வாரங்களுக்கு மூன்று பகுதிகளாக பிரித்து எதிர்மறையான எண்ணங்களை குறித்து பேசும்படியாக வாஞ்சிக்கிறேன். இந்த நாளிலே முக்கியமாக நம்முடைய வாழ்க்கையிலே எப்படிப்பட்டதான எதிர்மறையான எண்ணங்கள் இருக்கிறதுன்னு பார்ப்போம். மூன்று விதமான எதிர்மறையான எண்ணங்களை நம்ம பார்க்க முடியும். நெகட்டிவ், காக்னிட்டிவ், ட்ரையாட் என்று சொல்வார்கள். ஸோ இதில் வந்து முதலாவதாக அப்படி பார்க்கும்போது நெகட்டிவ் வியூ ஆஃப் செல்ஃப், நம்மை பற்றிய எதிர்மறையான எண்ணங்கள், நம் சுயத்தை பற்றிய எதிர்மறையான எண்ணங்கள், அதை எப்படி மேற்கொள்வது, அது என்ன, அதை எப்படி மேற்கொள்வது என்பதை சொல்லி நம்ம பார்க்க போறோம். நீதிமொழிகள் நான்கு இருபத்தி மூன்று அதுல சொல்லியிருக்கிறது, எல்லா காவலோடும் ஒரு இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்தினின்று ஜீவ ஊற்று புறப்படும். அதே போல எரேமியா பதினேழு ஒன்பது சொல்கிறது, இருதயம் திருக்குள்ளது, it is deceitful, மகா கேடுள்ளது என்று சொல்கிறது. இந்த மாதிரிப்பட்ட ஒவ்வொரு வசனங்களை நம்ம பார்க்கும்போது கார்டிங் the heart, இருதயத்தை பாதுகாத்துக் கொள்வதனுடைய முக்கியத்துவத்தை பற்றி வேதவசனம் குறிப்பிடுகிறது. ஏன் நம்ம அப்படி கார்ட் பண்ணணும்? அதனிடத்தினின்று ஜீவ ஊற்று புறப்படும். நம்மளுடைய லைஃப் எந்த டைரக்ஷன்ல போகுது, நம்ம வாழ்க்கை எந்த டைரக்ஷன்ல போகுது, அது எப்படி பலன் கொடுக்கிறதா இருக்குதா, இல்ல அது பலன் இல்லாம அப்படிப்பட்ட ஒரு பட்டமரமா இருக்கிறதா என்பதை நம்முடைய இருதயத்தின் சிந்தனைகள் வந்து டிசைட் பண்ணும். ஸோ அதை நம்ம எப்படி பாதுகாத்துக்கொள்வது? முதலாவதாக நம்மை பற்றியதான எதிர்மறையான எண்ணங்கள் அதிகமாய் பிசாசானவன் நமக்குள்ள கொண்டு வருகிறான். நம்முடைய வீக்னஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்து டார்கெட் பண்ணி அதை வந்துட்டு அட்டாக் பண்ணும்போது, முக்கியமா நீங்க எபேசியர் ஆறு பதினாறுல நீங்க பாத்தீங்கன்னா இருக்கும், பிசாசு எய்யும் அக்னியாஸ்திரங்களை எல்லாம் அவித்து போடத்தக்கதாய் எல்லாவற்றிற்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டவர்களாயும். அது ஏன் விசுவாசம் என்னும் கேடகம், அந்த கேடகம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி நீங்க பார்க்கும்போது ஷீல்ட் ஆஃப் ஃபெய்த். அந்த கேடகம் என்பதுக்கு ரெண்டு முக்கியமான ஒரு மீனிங் இருக்குது. ஒன்னு, அது டிஃபென்சிவ் பேரியர், அது வந்து பாதுகாப்பிற்கான, தற்பாதுகாப்பிற்கான ஒரு கருவி. யுத்தத்துக்கு போறவங்க ரெண்டு விதமான கருவிகள் அது பண்ணும். ஒன்னு தற்பாதுகாப்பிற்காக, இன்னொன்னு சண்டை போடுவதற்கான கருவி இல்லையா, எதிர் எதிராளி எதிர்த்து போடுவதற்கான கருவி. இது தற்காப்பிற்கான கருவி. ஸோ டிஃபென்சிவ் பேரியர். இது எதற்காக? நம்மளுடைய சரீரத்தில் இருக்கிற நம்மளுடைய நம்ம பர்சனல், நம்முடைய செல்ஃப்ல இருக்கிற வல்னரபிள் பார்ட்ஸ், வல்னரபிள் ஏரியாஸ், எதெல்லாம் நம்மளுடைய வீக்கான ஏரியா இருக்குதோ அதெல்லாம் பாதுகாப்பதற்காக பயன்படுத்தக்கூடியது ஷீல்டு. சரியா, இந்த கேடகம். இரண்டாவதாக நீங்க ஹிஸ்டரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, ஷீல்ட்ஸ் யூனிக் டு குரூப்ஸ். அதாவது அந்த ஷீல்டு, அந்த கேடகம் வந்துட்டு அந்த குறிப்பிட்ட போராளி யாரை சார்ந்தவர்கள் என்பதை ஐடென்டிஃபை பண்ணுமா. அந்த ஷீல்டை பார்த்த உடனே, அந்த கேடகத்தை பார்த்த உடனே எதிராளிக்கு தெரியும், ஓ இவன் வந்து இவங்களை சார்ந்தவங்க. ஒண்ணு. ரெண்டாவது, அந்த குறிப்பிட்ட பேட்டில்ல அவனுடைய பதவி, என்னுடைய ஸ்டேட்டஸ் என்ன, அவன் எப் எவ்வளவு உயர்ந்தவனா தா தாழ்ந்தவனா, அதை வந்து ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய அந்த காரியம் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அந்த ஷீல்ட் ஆஃப் ஃபெய்த்.
எதனால அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்மளுடைய இந்த இடத்துல அக்னி ஆஸ்திரங்கள் அப்படின்னு சொல்ல பார்க்கும்போது fiery darts of the devil, fiery arrows of the devil. இதனுடைய பர்பஸ் என்ன தெரியுமா? எப்பயும் போல நம்ம எதிர்பார்த்து வருகிற போராட்டங்கள் கிடையாது. இந்த fiery darts of the devil அப்படிங்கறது நீங்க பார்க்கும்போது லைஃப்ல திடீர்னு சம்மந்தமே இல்லாம நம்மளை குறித்ததான சிந்தனைகள், திடீர் பயங்கள், நம்முடைய இருதயத்தை நம்ம முழுவதுமாய் அசைக்கக்கூடிய கூடிய இல்லாட்டினா நம்மளை ஷேக் பண்ணக்கூடிய ஒரு தாட்ஸ், திடீர்னு ஒரு தாட், அது ஒரு அது வந்து பயத்தின் மூலமா இருக்கலாம், சந்தேகத்தின் மூலமா இருக்கலாம். ஸோ இப்படிப்பட்ட சிந்தனைகள் வந்து நம்மளை ஆட்கொள்ளும் போது நம்மளுடைய சிந்தனை it is turned away from the actual battle. நம்ம என்ன செய்யறதுக்காக அழைக்கப்பட்டிருக்கிறோமோ, நம்ம எதை கர்த்தருக்குள்ள விசுவாசத்தோட செஞ்சுக்கிட்டு இருக்கோமோ, அதுல இருந்து நம்மளை டிஸ்ட்ராக்ட் பண்ணி நம்மளை என்ன பண்ணுது, நம்மளை டிசீவ் பண்ணி நம்மளை திருப்புது, இந்த பக்கமா திருப்புது. ஸோ அப்படிப்பட்ட சிந்தனைகளை வந்துட்டு ஒண்ணு நம்ம மேற்கொள்ளணும், சரியா? ரெண்டாவது அதனுடைய அந்த ஃபயரி டாட்ஸ், அந்த அக்னி ஆஸ்திரத்துடைய வேலை என்ன தெரியுமா? அது அது வந்து சின்ன ஒரு காரியமா இருக்கலாம், அந்த பட்ட இடம் ஃபுல்லா எரிஞ்சு போயிடும், சரியா? ஸோ அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன்ல அந்த சின்ன ஒரு சிந்தனை நமக்குள்ள வந்து நிறைய பாதிப்பை ஏற்படுத்தி விட்டு போயிடும். அந்த பாதிப்பு பலவிதமான டெசிஷன்ஸ், நம்ம லைஃப்ல எடுக்கிற டெசிஷன்ஸுக்கு எல்லாம் நம்ம மனசோர்வுல இருந்து எல்லா காரியத்திலையும் அது வந்து அஃபெக்ட் பண்ணும். ஸோ அதனால நம்ம அது வந்து நம்மளை அட்டாக் பண்றதுக்கு முன்னாலேயே நம்மளை பாதுகாத்து கொள்ளணும். அதனால தான் இந்த ப்ராவர்ப்ஸ் நாலு இருபத்தி மூணுல எல்லா காவலோடும் ஒரு இருதயத்தை காத்துக்கொள்ள, நம்ம எப்படி கா நம்ம எப்படி காவலோடு இருக்கணும்னு அர்த்தம் என்ன? ஒரு ஆபத்து வரப்போகுதுன்னு தெரிஞ்சு நம்ம முன்னாடியே வந்ததுக்கு அப்புறம் நம்ம மருந்து போட்டு பாதுகாத்து கொள்றது இல்லை, நம்மளை சரி பண்ணி கொள்றது இல்லை. அந்த சிந்தனை நம்மளை அட்டாக் பண்றதுக்கு முன்னாலேயே நம்ம என்ன செய்யணும், நம்மளை பாதுகாத்து கொள்ளணும். எபேசியர் நாலு பதினேழு சொல்லுது, மற்ற புறஜாதிகள் தங்கள் வீணான சிந்தனைகளில் நடக்கிறது போல நீங்கள் இனி நடவாதிருங்கள். இன்னைக்கு லைஃப்ல இருக்கிற காரியங்கள், அதாவது ஒவ்வொரு பிரச்சனைகள் எல்லாருக்குமே காமனா இருக்குது இல்லையா? கிறிஸ்தவர்களுக்கும் இருக்குது, கர்த்தர் அறிஞ்சவங்களுக்கும் இருக்கு, அறியாதவங்களுக்கும் இருக்குது. ஆனா கர்த்தர் அறியாத ஜனங்கள் தங்களுடைய சிந்தனைகளை எப்படி வீணாய் யூஸ்லெஸ்ஸான சிந்தனைகளா, அவங்களுடைய சிந்தனைகள்னால ஒரு பலனும் இல்லை. அப்படி நம்ம போகாம இனி நீங்கள் நடவாமல் இருங்கள், அந்த சிந்தனைகள் படி நீங்கள் நடவாமல் இருங்கள். எபேசியர் நாலு பதினெட்டுல சொல்லுது, they are darkened in their understanding, alienated from the life of God. நம்ம சிந்தனைகள் நம்ம எப்படி இருக்குதோ, நம்மளுடைய சிந்தனைகள் கர்த்தரை விட்டு நம்மளை பிரித்து கொண்டு போய் விடுமா. Alienated from the life of God because of ignorance. ஏன்னா கர்த்தர் யார் என்பதை நம்ம புரிந்து கொள்ளாம இருக்கும்போது நம்மளுடைய புத்தி டார்க்கன் ஆகும், அது வந்து அந்தகாரப்படும். அந்த அந்தகாரப்பட்ட புத்தி அப்படி இருக்கும்போது நம்முடைய நம்முடைய சிந்தனைகளும் அதற்கேற்ற விதமாக போகும். கிறிஸ்து நம்ம எப்படி வாழணும்னு கத்துக் கொடுக்கிறாரோ அதற்கு கீழ்ப்படியாம உலக பிரகாரமாக சிந்திக்க ஆரம்பிக்கும். உலக பிரகாரமாக சிந்திக்க ஆரம்பிக்கும் போது ஒவ்வொரு பிரச்சனைகள் நம்ம வரும்போது, ஒரு சிந்தனைகள் வரும் நம்முடைய இருதயத்துல வரும்போது உலக பிரகாரமாய் முயற்சி எடுக்க ஆரம்பிப்போம். அது நம்மளை பாதுகாத்துக் கொள்ள முடியாது செய்ய ஆரம்பிப்போம். நம்மளோட விசுவாசத்தை விட்டு விடுவோம். வசனம் சொல்லுது, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம்.
இல்லையா? அப்ப விசுவாசம் இல்லாட்டினா நம்ம தேவனுக்கு பிரியமானவங்களா இருக்க முடியாது. கர்த்தரை அறிந்த ஒரு மனுஷனோ மனுஷியோ அவங்களுக்குள்ள பெஸ்ட் ஐடென்டிட்டி என்ன தெரியுமா? விசுவாசம். நம்ம எவ்வளவு விசுவாசமா இருக்கிறோம். ஸோ அதனாலதான் எபேசியர் நாலு இருபத்தி மூணு சொல்லுது, be renewed in the spirit of your minds. உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியுள்ளவர்களாகி. இருதயத்தை வந்து நம்ம பாதுகாத்துக் கொள்ளணும். நம்ம ஒவ்வொரு தடவையும் நம்ம என்ன செய்யணும், என்னோட இருதயத்தை புதுப்பிக்கணும் ஏசப்பா அப்படின்னு சொல்லி நீங்க பழைய சிந்தனைகள் நீங்க இதுவரைக்கும் எப்படி நீங்க டீல் பண்ணீங்கன்னு, it's okay, no problem. Number one, ask God to renew your thoughts and your mind. ஏசப்பா என்னுடைய உள்ளம் வந்து புதிதான ஆவியினால நிரப்பப்படணும், அதை புதிய கிரியேஷனா மாற்றுங்க அப்படின்னு சொல்லி என்னுடைய தாட்ஸ், இனிமேல் என்னுடைய சிந்தனைகளை நான் வந்துட்டு சரியாய் உமக்கும் ஏற்ற விதமாய் நான் டீல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்க கேளுங்க. நம்பர் ஒன், சரியா? ரெண்டாவதாக நீங்க பார்க்கும்போது ஒன்று யோவான் ஐந்து பதினாலு பதினஞ்சு நீங்க அந்த இடத்த நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா, நம்முடைய அஷூரன்ஸ், நம்ம கர்த்தரை அறிகிறதுனாலே நமக்கு இருக்கிற நிச்சயம் என்ன தெரியுமா? நம்ம எதை கேட்டாலும் கர்த்தர் செவி கொடுக்க, நம்ம ஏசப்பாட்ட எது கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார். அது பதினஞ்சாவது வசனம். பதினாலாவது வசனம், அவருடைய சித்தத்தின்படி எதை கேட்டாலும் அவர் செவி கொடுக்கிறார். நம்ம எதை சொன்னாலும் கர்த்தர் கேட்கிறார் அப்படிங்கிற ஒரு விசுவாசம் ஒண்ணு. ரெண்டாவது, தம் பிள்ளைங்களுக்கு கர்த்தர் எதை செஞ்சாலும் நன்மைக்கு எதுவாகவே செய்வார். Do you know Christ? We know about Christ, but do you know Christ? கிறிஸ்துவை பற்றி தெரியும், ஆனா கிறிஸ்துவை உங்களுக்கு தெரியுமா? அவர் வாக்குத்தத்தத்தில் வல்லமையுள்ள தேவன். அவர் சொன்ன காரியம் நடக்கும். அப்ப அந்த வாக்குத்தத்தத்தை பிடிங்க. கர்த்தர் எனக்கு இதை செஞ்சிருக்கிறாரு. அவர் ஃபார் எக்ஸாம்பிள் இந்த வருஷம் உங்களுக்கு ஹீலிங் தருவேன்னு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறாரா? ரொம்ப வியாதியா இருக்குதா? உங்க சிந்தனையை வந்துட்டு அந்த சைடு திரும்ப விடாதீங்க. என்ன கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுத்தார் ஆனாலும் நடக்கல, இல்ல, you know Christ, கர்த்தர் பொய்யுரையாத தேவன். ஸோ திருப்பி திருப்பி நீங்க சொல்லுங்க அந்த வசனத்தை. அதனால தான் ரெண்டு கொரிந்தியர் பத்து அஞ்சு சொல்லுகிறது, take every thought captive and make it obedient to Christ. அதை நீங்க எப்படி செய்ய முடியும்? எல்லா சிந்தனைகளையும் நீங்க கீழ்ப்படுத்தி அதை கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய வைக்கணுமா? எப்படி நீங்க பண்ணலாம்? ஒண்ணு, நோட்டீஸ் the thought. அந்த திடீர்னு வருகிற இந்த சிந்தனைய ஒரு நிமிஷம் பாஸ் பண்ணி அது என்ன சிந்தனை அப்படிங்கிறத, இதுதான் என்னுடைய சிந்தனை அப்படின்றத நீங்க ஃபர்ஸ்ட் நோட்டீஸ் பண்ணணும். முடிஞ்சா ஒரு டைரி போட்டு எழுதுங்க, இப்படி சிந்தனை வந்துச்சு. ரெண்டாவது, நேம் it. அதாவது அதை ஐடென்டிஃபை பண்ணணும் நீங்க. அது உண்மையா இல்ல அது உண்மைக்கு மாறா நம்மளை கிறிஸ்துவ விட்டு பிரிக்குதா? Is it distortion, distraction or is it the truth? மூன்றாவதாக, choose to deal with it by using God breath word. கிறிஸ்துவுக்குள்ள கீழ்ப்படிய அதை பண்ணுங்க, அதை கீழ்ப்படிய வையுங்க அந்த சிந்தனையை. சரியா? வசனத்தை சொல்லி என்னுடைய சிந்தனையை கிறிஸ்துவுக்குள்ள கீழ்ப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி ஒப்பு கொடுத்து பாருங்களேன், அழகாய் கர்த்தர் உங்களை நடத்தி கொண்டு போவார். இப்படியாய் நம்ம வந்து நம்மளை குறித்ததான எதிர்மறையான எண்ணங்களை நம்ம ஓவர் கம் பண்ண முடியும். ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த நாளிலும் கூட இந்த இடத்துல அப்பா இந்த வசனத்தை கேட்கிற அன்பான சகோதர சகோதரிகளை உங்க சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறேன். அவருடைய சிந்தனைகள்ல காணப்பட அவர்களை குறித்த நெகட்டிவான எல்லா விதமான தாட்ஸ் ஏசப்பா, அவங்களை குறித்ததான பயங்கள் அப்பா, ஒரு நம்பி நம்பிக்கை இல்லாத சுச்சுவேஷன்ஸ் எதுவா இருந்தாலும் கர்த்தாவே அப்பா என்னால முடியாது, இல்லைன்னா இந்த என்னுடைய லைஃப் இப்படியே போயிருச்சு, இப்படிப்பட்ட எந்த நெகட்டிவான தாட்ஸ் இருந்தாலும் அந்த தாட்ஸ் அவருடைய சிந்தனைகளை எல்லாம் உமக்கு கீழ்ப்படுத்தி உமக்கு கீழ்ப்படிய பண்ணி தகப்பனே அப்பா வெற்றியுள்ள ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை, ஒரு புதிதான ஆண்டவரே கிறிஸ்தவ வாழ்க்கை அவங்க வாழும்படியாய் நீங்க கிருபையா உதவி செய்யுங்க. Lord, teach them to take their shield of faith and guard their hearts, Holy Father. அவருடைய விசுவாசம் எனும் கேடயத்தை எடுத்து தங்களுடைய சிந்தனைகளை தங்களுடைய தங்களை பாதுகாத்துக் கொள்ளும்படியாய், பிசாசனுடைய அக்னியாஸ்திரங்களை விரோதமாய் தங்களை பாதுகாத்துக் கொள்ளும்படியாய், அவித்து போடத்தக்கதான விசுவாசம் எனும் கேடயத்தை அவங்க எடுத்துக்கொள்ளதுக்கு நீங்க உங்களுக்கு பழக்குவிப்பீராக ஏசப்பா. உங்க சமூகத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. நீங்க பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.